எம்மா, எம்மா. என்ன மொழி ஒத்தைக்கு வந்திருக்கா? உன் மாப்பிள்ளை வரையிலையா? இல்லை மாவி, ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொன்னாவ, அதான் நான் உன்னை பார்க்கணும் போல இருந்தா அதனால வந்துட்டேன். அவனுக்கு உன்னை கொண்டு விடணும்னா உடனே ஏதாவது வேலை வந்துடும். அண்ணி எங்கம்மா? ரூம்லயே இருப்பா, நீ கூப்பிடு அவளை. அண்ணி, அண்ணி.
வா செல்லக்கிளி வா, எப்போ வந்தா?
இப்பதான் அண்ணி வந்தேன். எங்கேயும் கிளம்புறியளோ? அழகான துணியெல்லாம் போட்டிருக்கிறியா?
இல்லை செல்லக்கிளி, எங்கள் அம்மா என்ன பார்க்கணும் போல இருந்துன்னு சொன்னாவளா, அதான் சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோன்னு கிளம்புனேன் பார்த்துக்க.
அவளுக்கு அம்மா கூப்பிட்ட உடனே நம்மள்ட்ட ஒன்றும் சொல்ல மாட்டா, உடனே அவ கிளம்பிடுவா.
இல்லத்தே, துணியை மாற்றிட்டு உங்கள்கிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன்.
நல்லா இருப்பா சொல்லலான்னு. இப்போ நான் என் முக கூப்பிடலைன்னா நீ உணவு பாட்டி இறங்கி போயிருப்பா தானே? எம்மா, எம்மா, ஏம்மா இப்போ நீ கோவப்படியா? எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருந்தனால நான் உடனே கிளம்பி வந்தேன்ல. அதே போல் அன்னைக்கு அம்மைக்கு அவளை பார்க்கணும் போல இருந்திருக்கா, அதனால கூப்பிட்டுருப்பாவ, அன்னி கிளம்பி போறாவ. இதுல என்னம்மா தப்பு இருக்கு? மொபளுக்கு ஒரு நியாயம், மருமகளுக்கு ஒரு நியாயம் அம்மா. நீ வாயை மூடட்டி. என் முக வாரான உடனே நீ கிளம்பி போறா இல்லை, இனிமேல் எல்லா வேலையும் நீ செய்ய வேண்டியது வரணும். எம்மா, எம்மா, நான் வாரதே உனக்கே இப்போதான் தெரியும், அப்புறம் அன்னைக்கு எப்படிம்மா தெரியும்? நீ சும்மா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதட்டி, வாயை மூடிட்டு இருட்டி. எதுவும் கேட்டுறக்கூடாது, உடனே நீலி கண்ணீர் வடிச்சிருவா. அண்ணி, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதுங்க அண்ணி, நீங்கள் போங்க. எங்கள் அம்மா அப்படிதான் சொல்லிட்டு இருப்பா, நீங்கள் போங்க. அண்ணியை திட்டுனா மட்டும் உன் முகத்தில் ஏம்மா இவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு? நீ சும்மா இருட்டி. இனி அவ போனா அங்கே உள்ள வேலை அம்படத்தை நானே செய்யணும். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதும்மா.